அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இமாம் ஜமாஅத்துடன் தொழும்போது கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். இது சட்டங்களிலே வகுக்கப்பட்ட ஒரு விஷயம் அல்ல. Matale Kamaalaகிய எனது மனதிலே பட்ட விஷயம். ருக்கு செய்ய குனியும் போது அநேகமாக தோப் அல்லது சாரன் அணிந்து தொழக்கூடியவர்கள் இப்படி குனிகிறார்கள். ருக்குவுக்கு போகும்போது இப்படி குனிகிறார்கள். இப்படி குனியும் போது பின்னால் வரிசையில் தொழுபவர்கள் சுஜூதுடைய தலத்தை பார்க்க முடியாது. சுஜூதுடைய தலம் அவருக்கு மறைகின்றது. ஆனால் அது ஒரு முக்கியமான அமல் தொழுகையிலே, தொழுகையின் முஸ்தஹபுகளிலே உள்ளது தான். ருக்குவின் போதும் எந்த நிலையிலும் சுஜூதுடைய தலத்தை பார்ப்பது, அந்த தலத்தை பார்க்க முடியாதபடி சாரன் அணிந்து அல்லது தோப்பணிந்து இப்படி தொழுவதால், இப்படி ருக்குவுக்கு குனிவதால் பின்னால் தொழுபவர்களின் முஸ்தஹபுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுகின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனது மனதிலே போட்ட ஒரு விஷயம், நாங்கள் நிலையிலே இருக்கையில் இமாம் ருக்குவுக்கு சென்ற பிறகு அல்லது நான் இமாமத் செய்யும் போதும் கூட நான் ருக்குவுக்கு செல்லும் போது இப்படி வைத்திருக்கும் கைகளை, நான் அணிந்திருக்கும் ஆடையை சாரணையோ தோப்பையோ இப்படி முன்னால் இழுத்து, இப்படி இப்படி முன்னால் இழுத்து இந்த விதமாக ருக்கு செய்தால், இந்த விதமாக ருக்கு செய்தால் பின்னால் தொழுபவருக்கு இடைஞ்சல் இல்லாமல் அவருடைய முஸ்தஹப் நிறைவேற அவருடைய முஸ்தஹபு நிறைவேற உதவி செய்யலாம். இது சட்டமாக வகுக்கப்படவில்லை. இருந்தாலும் இது அல்லாஹு தாலா என் மனதிலே போட்ட விஷயம். இப்படி நாம் ருக்கு செய்வோம். இதை இதை பார்வையிடும் அனைவரும் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து உதவி செய்வீர்களாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் ஹைரல் ஜஸா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.